இதில் வந்து ஏபிங்கிறது வந்து பொருள். அந்த பொருளிலிருந்து மூன்று வகையான ஒளிக்கதிர்கள் வருது. இந்த பொருளிலிருந்து பொருள் மீது படக்கூடிய ஒளியானது அந்த பியிலேருந்து டிக்கும், அதே மாதிரி பிலேருந்து பிக்கும், பிலேருந்து இக்கும் வருது. அந்த பிலேருந்து இக்கு வர்றது வந்து அப்படியே திரும்புது. காரணம் என்னென்னா அந்த சி பார்த்தீங்களா, வளைவு மையம். இந்த வளைவு மையத்து வழியாக வரக்கூடிய எல்லா கதிர்களும் திரும்பி அப்படியே போகும். அதே மாதிரி ஆடி முனைகளில் படுறது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து அதாவது இணையாக வருது பாருங்கள், முக்கிய அச்சுக்கு இணையாக வரக்கூடிய கதிர் வந்து என்னென்னா டியில் பிடியாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா முக்கிய வழியாக செல்லும், எஃப் வழியாக செல்லும். அதே மாதிரி ஆடி மையம் அல்லது ஒளி மையம் பியில் படக்கூடியது என்னென்னா எந்த கோணத்தில் வருதோ அதே கோணத்தில் படும். அது எதிரொலிப்பு விதியை வந்து ஃபாலோ பண்ணும். இப்போ மூன்று கிளை எங்கே குறிக்கிறதோ அங்கே என்ன பிம்பம் கிடைக்கும். ஏ டேஷ் பி டேஷ் தான் பிம்பம். இங்கே தலைகீழான சிறிய மெய்பிம்பம் கிடைக்குது. இதில் கோணம் பிபி ஏ ஈக்குவல் டு கோணம் பி டேஷ் பி ஏ டேஷ் அப்படிங்கிறது தெரியுதுலேருந்து இரண்டு ஒத்த முக்கோணங்கள், அதாவது முக்கோணம் பிபிஏவும் முக்கோணம் இந்த இருக்கிற பிபிஏவும், அதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு B dash A dash B இது வந்து என்னது உங்களுக்கு ஒத்த முக்கோணங்கள். அப்போ என்னென்னா இந்த A dash B dash by AB இதுக்கு சமமாக இருக்கும்னா பிஏ டேஷ் பை பிஏக்கு சமமாக இருக்கும். மற்ற ஒத்த முக்கோணம் என்னன்னு பார்த்தோம்னா டிபிஎஃப் இருக்குது பாருங்கள், டிபிஎஃப். அதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு முக்கோணம் B dash A dash F. இங்கே பிடி வந்து என்னென்னா உங்களுக்கு நேரான ஒரு செங்குத்து கோடாக எடுத்துக்கிறோம். இது வந்து நேரான ஒரு செங்குத்து கோடாக எடுத்துக்கிறோம். இந்த பிடி இருக்குது பார்த்தீங்களா, அது அப்போது இதுலேருந்து A dash B dash by PD equal to A dash F by பிஎஃப்னு கிடைக்கும். இங்கே பிடிங்கிறது கிட்டத்தட்ட என்ன ஒரு செவ்வகத்தின் அகலத்துக்கு சமமாக இருக்குது. அந்த ஏபி டிபி ரெண்டும் ஒரு டிபி செங்குத்து கோடு நேர்கோடாக இருக்கும்போது இது என்னவோ அதே தான் அங்கேயே இருக்கும். அப்போது பிடிக்கு பதிலாக என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஏபி போடலாம், அதை இங்கே போட்டிருக்கோம். அப்போ